என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 25/8/2025 திங்கட்கிழமைங்க. இந்த திங்கட்கிழமையில நமக்கு நாள் கரி நாளாக அமைஞ்சிருக்கு. உத்திர நட்சத்திரம் முழுமையாக இருக்கு. கரிநாளில் வளரக்கூடிய விஷயம் சுபகாரியங்கள் செய்ய மாட்டா, எல்லோருக்குமே தெரியும். அப்போ என்ன செய்யலாம்? கரிநாளை மட்டும் தவற விடாதீங்க. நான் ஒவ்வொரு தடவையும் வீடியோவில் சொல்லுவேன், கரிநாள் ரொம்ப விசேஷமானது. எதுக்கு அப்படின்னா வளராமல் இருக்க வேண்டும். எது நமக்கு வளரக்கூடாது? கடன் பெருசாக வளரக்கூடாது, நோய் அதிகமாக வளரக்கூடாது, கஷ்டங்கள், வறுமைகள், பிரச்சனைகள், இப்படி உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதோடு நிறுத்தப்பட வேண்டும். அப்படின்னா இந்த மாதிரி கரிநாள் வரும்போது ஒரு கோவிலுக்கு போய் விளக்கு ஏற்றி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பிரச்சனை இதோடு எனக்கு வரக்கூடாது, இந்த பிரச்சனை இந்த கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு தீரணும். இப்படி நீங்க பண்ண பண்ண கரிநாளில் பண்ண பண்ண நல்ல விஷயம் நடக்குங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க.